Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். ஏற்கனவே நாம் பார்த்தோமே பேக் டு த ஃபியூச்சர். அந்த பேக் டு த ஃபியூச்சரில் இரண்டாம் பாகம் என்ன அப்படிங்கிறத தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். சரியா? இரண்டாம் பாகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே சயின்டிஸ்ட்டு வருவார். வந்து அதே மார்ட்டியில் வந்து இந்த பாருப்பா, உன் பையனுக்கு வந்து எதிர்காலத்தில் ப்ராப்ளம், அவனை ஜெயிலில் பிடிச்சி போட போகிறாங்க, அதனால நீ எப்படியாவது அவனை காப்பாற்றணும், நீ வந்துரு, வந்து அவன் ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றணும் அப்படின்னு. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சீரீஸ் முழுக்கவே பார்த்தீங்கன்னா 2-3 விஷயங்களை வந்து ஒரு கண்டினியூட்டியாகவே கொண்டு போவாங்க. ஒன்று வந்து இந்த என்ன சொல்கிறது, இந்த ஸ்கேட்டிங் போர்டு மாதிரி இருக்கும். அந்த ஸ்கேட்டிங் போர்டில் தான் இந்த பையன் எப்போவுமே சுற்றிக்கிட்டே இருப்பான். அதே போலவே அந்த கிளாக் டவர், சரியா, அந்த கிளாக் டவர் ரிப்பேராகவே இருக்கும் படம் 3 படத்துலையும். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஒற்றுமையாக ஒரே மாதிரி கொண்டு போவாங்க. இவர் இந்த ப்ரொஃபஸர் வரும்போது ஃப்யூச்சர்லேருந்து பேப்பர் கொண்டு வருவார். இந்த கிளாக் டவர் வாசலில் ரவுடிசம் பண்ணான், அப்படி ரவுடிங்க கூட சண்டை போட்டான் அப்படின்னு சொல்லி உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ணுறாங்க பாரு அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. பையனும் பார்க்க இவனை மாதிரியே இருப்பான். சரியா, சரின்ட்டு இவனே அப்போ என்ன பண்ணலான்னா வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. கிளம்புற நேரத்தில் பார்த்தா அவன் கேர்ள் ஃப்ரெண்டும் கூட இருப்பான், அவளையும் கூட சேர்த்து ஏற்றிட்டு போயிடுவாங்க. அங்கே போனால் இந்த ஹில் வேலின்றது தான் அவங்க குடியிருக்கிற வீடு. 3 படத்துலையும் ஒரே வீடு தான், ஆனால் வேற வேற காலகட்டங்களில் நடப்பதாக காட்டப்படும். ஸோ இந்த ஹில் வேலியா ஹில்டேல் அந்த பகுதியில் தான் இவங்க இருப்பாங்க. இப்போ இவர் அங்கே போனோடனே பார்த்தா அவங்க பையன் வந்து ஏதோ அப்படி பண்ணிட்டு போயிட்டு இருப்பான். அந்த பையனை வேற மாதிரி திசை திருப்பி விட்டுட்டு இவன் போய் ஒருத்தன்ட்ட போய் வம்பிழுப்பான். இந்த வில்லன் மாதிரி ஒருத்தன் வருவான்ல, பிஃப் அவன் பேர், பிஃப் டேனன்னு பேர். அந்த பிஃப் மாதிரியே இருப்பானா, அவனோட பையனுக்கும் இவன் பையனுக்கும் தகராறு வர மாதிரி அடுத்த சீனு. ஸோ இந்த பிஃபை போய் பிடிச்சி இவன் பையன் வம்பிழுத்து அந்த பையன் கூட சண்டை போட முடியாத மாதிரி தடுத்து, அதுக்கப்புறம் ஒரு பெரிய சேசிங்லாம் நடந்து அதோட அது முடிஞ்சிடும். பையன் எஸ்கேப் ஆகிடுவான். எந்த நேரத்தில் இவன் வந்து என்ன பண்ணுவான், ஒரு பக்கத்தில் ஒரு புக் ஸ்டால் ஒன்று இருக்கும். அந்த புக் ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா ஆல்மனாக், ஸ்போர்ட்ஸ் ஆல்மனாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்கும். ஆல்மனாக் அப்படின்னு சொன்னால் வேற ஒன்றும் கிடையாது, நாம் இந்த இது சொல்கிறோம் பார்த்தீங்களா பஞ்சாங்கம்னு, அது மாதிரி உள்ள பேர் தான் ஆல்மனாக் அப்படிங்கிறது. ஸ்போர்ட்ஸ் ஆல்மனாக்னா ஸ்போர்ட்ஸில் இதுக்கப்புறம் என்னெல்லாம் இதுவரை என்னெல்லாம் நடந்தது, கடந்த ஒரு 30 40 ஆண்டு 50 ஆண்டுகளில் எந்தெந்த ஊரில் எங்கெங்கே மேட்ச் நடந்து, எந்தெந்த மேட்ச்சில் யார் யார் டீம் ஜெயிச்சாங்க, எவ்வளோ வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்கன்ற வரை புள்ளி விவரங்கள் கொண்டதாக அந்த புத்தகம் இருக்கும். அந்த புக்கை இவன் வந்து எடுத்துட்டு வந்துடுவான். இதை பார்த்த உடனே ப்ரொஃபஸர் கடுப்பாயிடுவார். ஃப்யூச்சர்லேருந்து எதையுமே வாங்கிட்டு நீ பாஸ்ட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு அதை பிடிங்கி போட்டுருவார். இதே நேரத்தில் இந்த பொண்ணு வந்து வழி தவறி இவங்க பழைய குடியிருந்த வீட்டுக்கு போயிடுவா. அதாவது எதிர்காலத்தில் இவங்க குடியிருக்கிற அந்த வீட்டுக்கு போயிடுவா. அந்த வீட்டுக்கு போனால் அங்கே வயசான மாட்டி, வயசான இவளையே வயசானவளாக, அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க எல்லாம் இருக்கிற மாதிரிலாம் வரும். அங்கே வந்து இவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் இவனை வெறுப்பேற்றி இவன் அதுக்கு சரின்னு சொல்ல இவனை கம்பெனி ரகசியத்தை வெளியே வித்துட்டான்னு சொல்லி இவனை கம்பெனி விட்டு வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கும். இப்போ இவங்க திரும்பி வந்துடுவாங்க. இந்த புக்கை இவர் வந்து என்ன பண்ணுவார், பிடுங்கி குப்பைத்தொட்டியில் போட்டுருவார். இப்போ குப்பைத்தொட்டியில் போட்டு இவங்க ரெண்டு பேரும் வருவாங்கல்ல, இவங்க போகிற நேரத்தில் கார் வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சிருப்பாங்க, அந்த டைம் மிஷின் காரை. இப்போ என்ன நடக்கும்னா, இவன் இந்த பழைய பிஃப் இருக்கான்ல, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்தவன், அவன் வந்து இதுல வயசான தாத்தாவா இருப்பான். அவன் இந்த புக்கை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுவான், இவங்க ஏறி வந்த டைம் மிஷின்ல ஏறி அந்த பழைய காலம், அந்த மாட்டி வந்து இந்த ஸ்கூல் ப்ரோக்ராம்லாம் நடந்ததுல அந்த காலத்துக்கு போய் தான் சின்ன வயசுல இருக்க வயசு இருக்கும்ல, அவனை பிடிச்சி மண்டையில ரெண்டு தட்டு தட்டி, இந்த புக்கை புடி, இந்த புக்கை வச்சுக்கோ, இதுல இருக்கிற மாதிரியே நீ பெட்டு கட்டு, என்ன பெட்டு கட்டினா எல்லா ஸ்போர்ட்ஸ் இதுலேயும் ஜெயிச்சிருவேன். அதாவது இப்போ ஐபிஎல் நடக்குதுன்னா ஒவ்வொரு ஐபிஎல் போட்டியிலையும் யார் ஜெயிக்க போறான்றது முன்னாடியே தெரியும்னு வைங்களேன். இந்த பெட்டிங் கம்பெனிக்காரன்ட்ட போய் பெட் கட்டுறவன் கட்டி காசு சம்பாதிப்பான்ல, அது மாதிரி ஐடியா கொடுத்து இந்த புக்கை வச்சு நீ பெட்டிங் பண்ணி பணக்காரன் ஆகு அப்படின்ற மாதிரி சொல்லி அவன்கிட்ட கொடுத்துட்டு, ஆனால் ஒன்று ஒருத்தன் வருவான், மார்ட்டின்னு ஒருத்தன் வந்து இந்த புக்கை பற்றி கேட்பான். கேட்டான்னா உடனே அவனை சுட்டு கொன்று, இல்லைன்னா நீ வந்து பொழைக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவான். வந்து காரை இங்கே விட்டுட்டு போயிடுவான். இவங்க ரெண்டு பேரும் மறுபடி அவளையும் கூட்டிகிட்டு காரில் ஏறி வருவாங்க. வந்து நிகழ்காலத்துக்கு வந்து பார்த்தா நிகழ்காலமே டோட்டலாக மாறி போயிருக்கும். என்ன மாறி போயிருக்குன்னா, ஊரெல்லாம் ஒரே கலவரம். இவன் படிச்சுக்கிட்டு இருந்த ஸ்கூலில் ஒருத்தர் ஹெச்எம்மா இருப்பார்ல, அவர்லாம் ரவுடி கேங்கில் போய் சேர்ந்துருப்பாரு, கன்று வச்சு அவர்லாம் சுட்டுக்கிட்டு இருப்பாரு. இந்த பொண்ணோட வீட்டுக்கு கொண்டு போய் விட்டா அந்த பொண்ணோட வீடே அங்கே இருக்காது. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா தெரியாது, ஒன்றும் எல்லாம் ஒரே குளறுபடி. எங்கே பார்த்தாலும் பிஃப் டேனன் அப்படின்னு போட்டு பெரிய பெரிய படங்கள்லாம் வச்சிருக்கோம். ஊரை ஃபுல்லாக ஒரே கேசினோ, சூதாட்ட விடுதி எல்லாம் நிறையா இருக்கும். அது உள்ளே போய் பார்க்கலான்னு போனால் இவங்க அம்மாவை வந்து பிஃப் தான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். என்னன்னா இவங்க அப்பாவை சுட்டு கொண்டுட்டு பிஃப் அவங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னு கல்யாணம் பண்ண மட்டும் இல்லை, அவங்க அம்மாவுக்கு கவர்ச்சிகரமாக ட்ரெஸ் எல்லாம் பண்ண சொல்லி ஆப்ரேஷன்லாம் பண்ணி அவளோட அழகெல்லாம் மாற்றி இப்படி இப்படின்லாம் எல்லாமே மாறி இருக்கும். அப்போது இவன் போய் ப்ரொஃபஸரை போய் பார்த்து கேட்பான். அப்போ தான் அவர் சொல்லுவார், இங்கே பேர் ஒரு கைத்தடியோட ஒரு சின்ன பீஸ் கிடந்தது, அப்படின்னு காட்டுவார். அந்த கைத்தடி வந்து அந்த பிஃபோட கைத்தடி போனால் உடஞ்சி விழுந்துருக்கும். அப்போ இப்போ என்ன பண்ணுறதுன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த புக்கை வந்து இவன் கொண்டு போய் ஃப்யூச்சரில் இதுக்கு பின்னாடி பேக்கில் கொடுத்துட்டு வந்திருக்கிறான் பிஃப் சின்ன பையனாக இருக்கும்போது. இப்போ அந்த புக்கை போய் நம்ம திரும்ப பிடுங்கினாதான் சரி பண்ண முடியும்ட்டு இவன் போய் கேட்டு பார்ப்பான். அவன் வந்து இவனை சுட வந்துடுவான். பார்த்துட்டு இவன் எஸ்கேப் ஆகி வந்து ப்ரொஃபஸர்கிட்ட சொல்லுவான். ப்ரொஃபஸர் வந்து சரின்னு வண்டியை ரெடி பண்ணி திருப்பி அமுச்சு விடுவார். திரும்ப இவன் அங்கே போய் அதே இடத்துல அதே கான்செப்ட் அதே ஃபைனல் நடக்கிறது. அவங்க அம்மாவுக்கும் அவங்க அப்பாவும் மறுபடியும் சந்திக்கிறது. அங்கே இன்னொரு மார்ட்டி பாட்டு பாடிட்டு இருக்கிறப்ப இவன் தனியாக இன்னொரு மார்ட்டியாக உள்ள வருவான். வந்து இவங்கிட்ட இருந்து எப்படியோ ரகசியமா அந்த புக்கை எப்படி எடுத்தான், எடுத்து எப்படி காப்பாத்தினான் அப்படிங்கிறது தான் கதை. இதுல என்ன நடக்கும்னா எல்லாம் நடந்துரும். ஆனா ப்ரொஃபஸர் அந்த இவர் டாக்டர் இருக்கார்ல, டாக்டர் கார் வந்து கிளம்பிரும், இவன் இங்கே மாட்டிப்பான் அப்படின்றதோட செகண்ட் பார்ட்டை முடிச்சுடுவாங்க. இதுக்கு மேலே பார்ட் 3 அப்படிம்பாங்க. நான் இந்த படத்துல ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நான் திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த காலத்தில் ஏற்பட பயணத்துல வந்து ஒரு பெரிய சுவாரஸ்யம்லாம் கிடையாது. ஒரு பட்டனை தட்டினாங்க அங்கே போயிட்டாங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அங்கே போயிட்டாங்கன்றதை வந்து நிலைநிறுத்துறோம் பாருன்னு திரும்ப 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 1885 என்ன நடந்துச்சு தெரியுமா அது இதுன்னு எக்ஸ்பிளைன்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, இவன் அங்கே போனதோட நோக்கம் என்ன, புரியுதுங்களா? இவன் அங்கே போனதுக்குனால இவனுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும். அதன் மூலமாக இவன் எதிர்காலத்துல என்ன மாற்றம் வந்தது அப்படிங்கிற விஷயங்களை மட்டும் திரும்ப திரும்ப அழகாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி அருமையாக கொண்டு போயிருப்பார் அந்த கதையில. இதுதான் இந்த ரெண்டு பார்ட். மூணாவது பார்ட்டு இதை விட இன்னும் அருமையாக இருக்கும். அருமையாக மட்டும் இல்லை, ஒரு அருமையான மெசேஜோட முடிச்சிருப்பாங்க. அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கணும். ஸோ இந்த படத்துல இருந்து இந்த பார்ட் 2ல இதை முடிச்சு அவன் திரும்ப வந்து என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது. ஏன்னா இப்போ வந்து அவன் எதிர்காலத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கான், இங்கே ஒருத்தன் இருக்கிறான், டாக்டர் ஒருத்தர் அங்கே போயிருக்காரு, இதெல்லாம் சேர்ந்து குழப்படியாகி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கணும். இதுக்கு லீடு எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இவன் போய் அந்த இடத்துல நிற்பான், சோன்னு மழை பெய்யும். என்னன்னு பார்த்தா ஒரு கார் வந்து நிற்கும். அந்த கார்ல இருந்து பார்த்தா ஒரு போஸ்ட்மேன் வந்து ஒரு கவரை கொடுப்பாரு. என்ன உன் பேர் மார்ட்டியா அப்படிம்பாரு. ஆமா அப்படிம்பாரு. இந்த பொடி அப்படின்னு கொடுப்பான். என்னங்க இது அப்படின்னு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. 1885 ஒருத்தர் இந்த லெட்டரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த அட்ரஸ், இந்த டேட்டு, இந்த டைம்ல மார்ட்டின்னு இங்க ஒருத்தன் வருவான், அன்னைக்கு தான் அவன்கிட்ட டெலிவரி பண்ணணும்னு இன்ஸ்ட்ரக்ஷனோட கொடுத்துருக்கிறாரு. அதனால இப்போ கொண்டாந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு. அப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பார்த்தா டாக்டர் தான் அங்கேருந்து எழுதியிருப்பார், நான் வண்டியை கிளப்புனேன், அது ஏதோ ரிப்பேர் ஆகி பிரச்சனையாகி 1885க்கு கொண்டு போய் என்னை இறக்கி விட்டுருச்சு. இப்போ நான் வந்து இரும்பு கொல்லராக வேலை செய்கிறேன், பிளாக் ஸ்மித்தாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் நான். ஸோ நீ என்னை பற்றி கவலைப்படாத, நீ போய் வேலையை பாரு. ஏன்னா நான் இருக்கக்கூடிய இந்த 1885வது வருஷத்துல பெட்ரோலே கண்டுபிடிக்கல. பெட்ரோலே கண்டுபிடிக்காத காலகட்டத்தில் எப்படி இந்த காரை ஓட்டி நான் சரி பண்ணி நான் வர முடியும்? அந்த 88 மைல் பெர் அவர் அப்படின்ற ஸ்பீடுக்கு அந்த பெட்ரோல் இல்லாமல் வர முடியாது. அதனால நான் 1885லேயே இருக்கிறேன், நான் இங்கே வாழ்ந்துக்கிறேன், நீ போயிடு அப்படின்றாரு. இவன் இல்லை இல்லை ப்ரொஃபஸரை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் இவனோட நோக்கம்ன்றது தான் பார்ட் 3. அது எப்படி நடந்தது என்ன அப்படிங்கிறத பற்றி அடுத்த காணொலியில் பார்ப்போம். இந்த படத்தை பார்த்தவர்கள், பார்த்து ரசித்தவர்கள் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.